இவரெல்லாம் ஒரு பொதுச் செயலாளரா? ஓடி ஒளிந்த நீங்கள் தான் விஜயின் உண்மையான விசுவாசியா? இவரை உடனடியாக பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து நீக்குங்கள், இல்லையென்றால் அது தாவேகாவிற்குத்தான் ஆபத்து என்று கூறி புஸ்ஸி ஆனந்திற்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர் விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. இதனைத் தொடர்ந்து தவெகவின் கரூர் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டார். அதேபோல் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தையும் தமிழக காவல்துறை வலைவீசி தேடி வந்தது. ஆனால் கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக காவல்துறை பிடியில் சிக்காமல் பதுங்கி இருந்தார் புஸ்ஸி. இச்சூழலில்தான் கரூர் சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை ரத்து செய்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். இதன் அடிப்படையில் தமிழக காவல்துறை தன்னை கைது செய்ய முடியாது என்பதால் கடந்த அக்டோபர் பதிமூன்றாம் தேதி இரவு பொதுவெளியில் தலை காட்டினார் புஸ்ஸி ஆனந்த். அந்த வகையில் பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜய் இல்லத்தில் சுமார் இருபது நிமிடத்திற்கு மேலாக விஜயை சந்தித்து தீவிர ஆலோசனையில் அவர் ஈடுபட்டதாக செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில்தான் கடந்த பதினெட்டு நாட்களுக்கு பிறகு நேற்று பனையூரில் உள்ள தவெக அலுவலகம் திறக்கப்பட்டது. அப்போது புஸ்ஸி ஆனந்த் அங்கு வந்தார். அவரை தவெக மாவட்ட செயலாளர்கள் உற்சாகமாக வரவேற்றதாக சொல்லப்படுகிறது. அதோடு புஸ்ஸி ஆனந்திற்கு பொன்னாடை சூட்டி மாலை அணிவித்து ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் அந்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். இச்சூழலில்தான் கரூர் சம்பவத்தில் அதிமுக பாஜக தவிர்த்து மற்ற கட்சிகள் எல்லாம் தவெகவை கடுமையாக விமர்சனம் செய்ததோடு விஜய்க்கு எதிராக கடும் விமர்சனங்களையும் முன்வைத்தது. அந்த சமயத்தில் தன்னை காவல்துறை கைது செய்து விடுமோ என்று எண்ணி ஓடி ஒளிந்த புஸ்ஸி ஆனந்த் எப்படி மக்களுக்கு ஆதரவாக இருப்பார்? இன்று இவருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு சமூக வலைதளங்களில் பதிவிடும் இவர்களெல்லாம் கடந்த பதினெட்டு நாட்களாக எங்கே சென்றார்கள் என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதோடு புஸ்ஸி ஆனந்தெல்லாம் ஒரு பொதுச் செயலாளரா? அவரை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்குங்கள் என்றும் பதினேழு நாட்களுக்கு பிறகு கட்சி அலுவலகத்தை திறந்து உயிரிழந்த நாற்பத்தோரு நபர்களுக்கு கூட ஒரு மெழுகுவத்தி ஏந்தி ஒரு நினைவு அஞ்சலி கூட செலுத்தாது புஸ்ஸி ஆனந்துக்கு மாலை அணிவித்து சால்வை போட்டு கொண்டாடி வருவதை மக்கள் பார்த்தால் என்ன நினைப்பார்கள் என்றும் புஸ்ஸி ஆனந்திற்கு எதிராக முகம் சுளிக்கின்றனர் விர்ச்சுவல் வாரியர்ஸ். இப்படி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு எதிராக அக்கட்சியின் தொண்டர்களை போர்க்கொடி தூக்கியுள்ள நிலையில் விஜய் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.